அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், அழகர் நகர், ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக மாலை வழிபாடு நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் திரு திருநாவுக்கரசு, திருமதி கவிதா அவர்களுடைய இனிய திருமண நாள் என்று, ஸ்ரீமான் அவர்களுடைய பிறந்த நாள் என்று அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற் றிகலும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர்தமை இறவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதி தோய் வளகம் செறித்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் போக்கு அரசே, அன்பெனும் வலை கோட்பாடு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமரமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிரொளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்த நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க உருநிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இருநிலைத்தவர் இன்புறு திருவருளியல்பொடு மன்றில் குருநிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரை கழற்பதம் போற்றி. ஜோதி கொடியே ஆனந்த சுரூபக் கொடியே, ஜோதியுரு பாதிக் கொடியே, ஜோதி வலப்பாகக் கொடியே, என ஈன்ற ஆதிக் கொடியே, உலகம் கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க்க நீதிக் கொடியே, சிவகாமணி மலர்க்கொடியே அருளுகவே.
பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே. முழுதுமானான் என் ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எளிதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே.
துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றொளி பொன்னிய தோட்டிய கதிர்தார் செங்குண வளமிசை உதயம் செய்வா சித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தரெல்லாம் நன்னில தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். என் குண வலித்த என் அருட்பெருஞ்சோதி என்னமையே பள்ளி எழுந்தருள்வாயே.
பரசிவம் சின்மயம் பூரணம் சிவயோக பாக்கியம் பரமநிதியம்
பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமே பரம ஏகாந்த நிலையம்.
பரமஞான பரமசத்துவ மகத்தத்துவ பரம கைவல்ய நிமலம்
பரமதத்துவ நிரிசிய நிற்கிலம் பூத பௌதிகதார நிபுணம்.
பவபந்த நிக்கிரகம் வினோதம் சகலம் சிற்பரம் பரானந்த சொரூபம்.
பரிசியதீதம் சுயம் சதோயம் பரம் பரமாத்த முக்த மௌனம்.
படன வேதாந்தம் ஆகமாந்தம் திருபாதிகம் பரமசாந்தம்.
பரநாத தத்துவாந்தம் சகச சரிசனம் பகிரங்கம் அந்தரங்கம்.
பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம்.
பரமலோகாதிக்ய நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூச்சமம்.
பராபரம் அநாமயம் நிராகரம் அகோஷரம் பரமதந்திரம் விசித்திரம்.
பரபுத நிராகரம் விகாசனம் விகோரணம் பரசுகயோதம் அச்சயம்.
பரிபவ விமோச்சனம் குணரகிதம் விசுவம் பதித்துவம் பரோபரிணம்.
பஞ்சகீர்த்திய சுத்த கர்த்தத்துவம் தத்பர சிதம்பர விலாசம்.
பகர்சுபாவம் புனிதம் அதுலம் அதுலிதம் அம்பரம்பரா நிராலம்பனம்.
பரவசாட்சாகிர நிரவமயம் கற்பனாதீதம் நிராவிகாரம்.
பரதுரிய அனுபவம் குருதுரிய பதம் அம்ப அம்பஹாதீத விமலம்.
பரவகரணாம்பரம் தற்பதம் கனசொற்பதீதம் என்ப வடிவாம். பரோட்ச ஞானாதீத அபரோட்ச ஞானான பவவிலாச பிரகாசம். பாவம்
அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே.
அண்ணா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும். அழியாத தனிவடிவம் யானிடுதல் வேண்டும். கண்ணார எங்கும் கண்டு வந்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளல் வேண்டும். பன்னார நெஞ்சடையை பாடியல் வேண்டும். பரமானந்த பெருக்கூத்தாடியல் வேண்டும். பொன்னாடி உயிர்கள் தோறும் ஒரு துயர் தெளித்தல் வேண்டும். உன்னை பிரியாது உகின்ற உறுதல் வேண்டுவனே.
குலவு பேரண்ட பகுதியோரனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுவதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாதகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாதொழியாததுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே.
சுத்த வேதாந்த மௌனமோ அது சுத்த சித்தாந்த ராசியுமோ நித்த நாதாந்த நிலையமோ நிகழ்பிற முடிப்பின் மேல் முடிப்போ உத்தமதடைய சமரசத்துவோ பொறியில் ஐந்திலும் எனவே அத்தனை உணர்ந்தோர் உரைத்து உரைத்தேர்த்தும் அருட்பெருஞ்சோதியின் அரசே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் ஓதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கியொளி ஈந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம் திருப்பாடல் உவந்தெனக்கே சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஞானசிரியை நினைந்து நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊட்டெழுங்கண்ணீரதால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்தேத்தும் நாம் அம்மின் உலகியே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டே உணர்ந்துரையே பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். புகுந்தருணம் ஒற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் ஒற்ற துணை அன்றே. மிகுந்த கலைக்கரும்பே செங்கனியே கொற்றேனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனி பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்து.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமினோ உலகி பரம்பரமே சிதம்பரமே பரபரபரமே துணிந்து வந்த வேதாந்த சோத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் கனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சாத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்து கனிந்து நினைந்துரைத்தில்லா பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலில் இதுவரையும் உண்மை அறிந்திலரே விண்டதனால் என இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்ந்நெறியைக் கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம் பலத்தென் எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுற லாமே.
இன்புறலாம் எவ்வுலகம் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சேத்தீரையும் பேற்றிடலாம். அன்புடையே வம்மினிங்கே சமரச சன்மார்க்க அடைந்திடுமின் அகவடிவும் கனக வடிவாகி பொன்புடைனன் தொழில் ஒளியே உத்தமுரே ஞான பூரணமே ஆரண திரு பொருள் முடிமேல் பொருளே மண்புடையார் பிறர்கரிதா மணியே சீர்ச்சபையின் மாமருந்தே என்றுறவின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளி கரியேனும் கருளமுதம் தெரிவளித்த திறத்தை ஆமயத்தீ தியற்கை உண்பம் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளைப் பெருங்கருணை உடைய பெரும் பதியை நாமுறுவீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே.
நீ பிறரோ யான் உமக்கு நேயே உறவலனோ நெடுமொழியே உரைப்பமின்றி கொடுமொழி சொல்வேனோ சார்புறவே அருளமுதம் தந்தனமே ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து தீர்த்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வன்மின் உலகில் உன்னியவாட்டில் விரைந்தே
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம்செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக் கடவுளை உட்கருதுமினோ களித்தே.
கலித்துலகில் அளவே கந்த காலம் உலகெல்லாம் அடிப்படையே அருஞ்சோதி கடவுள் ஒரு தருணம் தெளித்திடுமே தருணம் மாதோ என்னாலே இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திக தருணம் உலகி ஒளித்துரைக்கின்றேன் அதனால் வாய்ப்பறையாகின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறே உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திடும் சேர்த்தமர தென்னப்பன் அருள் பெறவே ஆசை உண்டே வந்திங்கே நேசமுடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசக நீத்தெனை ஆட்கொண்டெண்ணியவா றளித்தான் எல்லாஞ்செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள்திரு நடனம் புரிய திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாளிங் கிதுவே மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திடுமின் உலகில் இங்குது தருணம் கண்டி அருஞ்சோதி பெருமான் பெரும்பதி அண்ணப்பன் தருணம் கடைகளி திருவமுதம் கழித்துரதி எனக்கே காணாத காட்சி எல்லாம் காட்டுகின்ற தருணம் இருந்தொருசா அலையாகி சுகமினை போல் பெருகி யான் வேறு நீ வேறென்று எண்ணுகிறேன் உரைத்தேன் உரைந்த சமய புலிமின் மின்வழியா ஒரு நெறியா சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறியென் றுணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனை ஆட்கொண்டெண்ணியவா றளித்து வல்லப சக்தியெல்லாம் வழங்கியவோர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்கமடை யாதீர் கண்மையினால் கருத்தொருமித் துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்திடுமின் உலகி உரை செய்தெனில் சந்தேகி தொடரி வழியாரே என்மையினார் என நிலையில் எல்லா செய்வல்லார் என்னுள் அமர்ந்திசிக்கின்றார். இது கண்மின் நீவி தன்மையோடு சுத்த சிவசன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்திருமீனோ சத்திய வாழ்வழிக்க கண்மை தரும் ஒரு பெருகி கடவுள் என புகழும் கருணை நிலை வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் தந்தையை என் தாயை வானே அவ் வான்கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம் பாகே என்றினித்திடும் தெள்ளார் அமுதைச் சிற்சபையில் பெருவாழ்வில் சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா தூளிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனை உணர்கரிதாய் நித்திய சேச்சவை நடுவே நிறைந்த நடம்புரியும் நித்த பரிபூரண சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தி எல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகி சிந்தை செய்து வாழ்த்திமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்து.
நிந்தையில்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை. எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை. சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளார் அமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர். முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்துக் கடைமரண நடுக்கொழித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடையா மூல மதம் அனைத்தும் முருகி அழிந்திடு ஒரு மோசம் இல்லாத ஈட ஒரு சன்மார்க்கம் இங்கு நிலை நிறவும் எம் இறைவன் இருந்தருள் இது தருணம் கண்டி துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்றும் இருக்கின்றது தொடங்கி நிகழ்ந்திடுமே பயின்றறியா பிரிந்தவன் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்த்திடலாம் காட்டிடலாம் சுகமே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பினோ நமரங்காள் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரியும் பெருமான் வரவே தீர்கொண் டருள் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளம் இனிக்கும் எழுகின்றேன் நீவீர் செத்தவர் தெரிந்தடைந்தென் உடல் எழும்பிச் சித்தி பெறலாம் ஆகும் ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர் தான் அடைதல் குறித்தே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே. இகமறியீர் பரமறியீர் என்னும் உம் கருத்திது என் புரிவர் மரணமறில் என்கிருவோ அந்தோ. அகமறியீர் அனக மறித்தறியாத ஞான அமுதம் வடிவம் பெறல அடைந்திடும் என்னிலே. முகமறியீர் போலிருந்தீர் என்னை அறியீரே முத்தரலாம் போட்டும் அருள் சேர்த்த மகன் நானே.
குறித்துரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்ம்மை உரையைப் பொய் உரையாய் வேறு நினையாதீர். பொறித்த சமய மதங்கள் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுத்தாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடுவே ஒரு படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே திருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். போந்திடுமுன் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடுவோர் உலகை அறிந்திலரே. வாழ்ந்த கடல் உலகரே மரணம் உண்டோ வந்தோ மரணம் என்றால் சடமென்னோ திரளும் சம்மதியம் நாந்தியமாம் மரணம் அதை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சேச்சவை நடத்தை தரிசினம் செய்வீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணைத் திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுகஎன் றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனங் கோணேன் மானமெல்லாம் போனவழி விடுத்தேன் மெய்தான் ஓர் சிறிதெனினும் புகலேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதம் உறும் பொருட்டே.
பொருட்டுலகம் போகமெல்லாம் பொய்யாம் என்றது நான் புகழுவதென் நாள்தோறும் நிற்பதையும் கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மடிவதற்கல்லவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழவும் இங்கே பொருட்டிருந்தீர் சுத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்தவின் சேச்சவை அமுதம் மருந்தவின் அன்புடனே அருட்டிருந்தே தென்னிய வாருடமீனே நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மாட்டிலே.
மற்றறிவோம் எனச்சிறிதும் தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமென்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றுமிதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவரால் அல்லால் அதனை ஏற்றிநின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்தியம் தென்மொழி கொண்டுலகீர். பற்றிய பற்றனைத்தையும் பற்றவிட் டருள பலப்பற்றே பற்றினோர் என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும் போர் தருகின்றீர் உலகீர் இரவாத பெருவரம் நீ ஏன் அடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ உமக்கு மறந்தும் இதை நினைக்கில்லோ. மனநடுகும் கண்டீர் சிறந்திர சன்மார்க்கம் ஒன்றே இருந்தான் தெரிந்தவரும் இங்கே பிறந்த பிறப்பில் தானே நித்தியமே வாழ்வு பேற்றிடலாம் பேரின்பம் ஓட்டிடலாம் விரைந்தே.
ஒற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் அன்றிப் பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் மலிந்திடக் காண்கின்றீர் கரணம் எல்லாம் கலக்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றுமிதைச் சம்மதியா தென்மனத்தான் உனது தன்மனந்தான் கன்மனமோ வன்மனமோ அறியேன் இற்றிதனைத் தடுத்திடலாம் என்னோடு நீ சேர்ந்திடுமின் என்மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்மதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை தன்மார்க்க தடை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை உன்மார்க்கறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரணமே பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவித்தது அம்பல தேனங்கை அருட்பெருஞ்சோதி உலகே திருக்குளச்சாமீரே.
சார்புலக வாதனையைத் தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நேர்வுறவே எவராலும் கண்டு கொளல் கரிதாம். நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளும் தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றுரைத் துலகீர் போற்றி போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி இறைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
அருள்ஜோதி யானே.